Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து அவலும் வேர்க்கடலையும் வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அவல் வேர்க்கடலை லட்டு எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரே மாதிரியான கப் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து பச்சை வேர்க்கடலையை விட வறுத்த வேர்க்கடலை தான் எடுத்துக்கணும். எடுத்துட்டு ஒரு தடவை வறுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து தோல் எடுத்து பண்ண போகிறோம். இதுக்கு வந்து வறுத்த வேர்க்கடலை தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடாய் வச்சிருக்கேன். நமக்கு கொஞ்சம் ஹீட் ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நான் எடுத்து வச்சிருக்கிற வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேன். எடுத்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நான் வந்து லைட்டாக சூடு வர்ற அளவுக்கு நான் வந்து வறுத்துக்க போகிறேன். அப்போ தான் நம்ம இந்த தோல் எல்லாம் நம்ம எடுக்க முடியும். தோல் எடுத்துட்டு தோலெல்லாம் உரிச்சி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பிரிச்சுட்டு நம்ம வந்து லட்டு பண்ண போகிறோம். அதனால ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நான் வந்து இதை தொடர்ந்து வறுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. நல்லா வறுத்தாச்சு. வறுக்கும் போதே தோல் வந்து வெளியில வருது. இந்த இந்த இதுதான் கரெக்டான டைமு. இதோட நான் வந்து கேஸை சிம் பண்ணிட்டு இந்த வேர்க்கடலையை பிளேட்டில் கொட்டிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வேர்க்கடலையை நல்லா அகலமான ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சாச்சு. இது நல்லா ஆறட்டும். ஆறுற வரைக்கும், ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து தோல் எடுத்துக்கலாம். இதுக்கு அடுத்ததாக நான் வந்து அதே கடாயில் அவலையும் சேர்த்துக்கிறேன். அவலும் பார்த்தீங்கன்னா நமக்கு கலர் சேஞ்ச் வர வேணாம், கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. நமக்கு நல்ல ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தொடர்ந்து நம்ம வறுத்துக்கலாம். கொஞ்சம் முறுமுறுப்பு வரணும், அந்த அளவுக்கு நம்ம வறுத்தாலே போதும். இப்போ எனக்கு வந்து ஒரு மூணு நிமிஷம் தொடர்ந்து வறுத்தாச்சு. இதை வந்து நான் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கிளாத் எடுத்திருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற வேர்க்கடலை, இப்போ நமக்கு வந்து வேர்க்கடலை கொஞ்சம் ஆறி வந்துருச்சு. இதை வந்து நான் சென்டராக எடுத்துட்டு வேர்க்கடலையை சென்டராக இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ நான் இந்த டவலை மூடி வச்சு நல்லா நான் வந்து குலுக்கி குலுக்கி நான் அந்த விதை வந்து எடுத்துக்கிறேன். நல்லா உறிஞ்சி வந்துடும். இப்படி நல்லா நல்லா நம்ம வந்து அழுத்தம் கொடுத்தோன்னா தொலியெல்லாம் நமக்கு உறிஞ்சி ஈஸியாக நம்ம வந்து வேர்க்கடலையிலேருந்து ஒவ்வொன்றா நம்ம எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வேர்க்கடலையில் தொலியெல்லாம் நான் உரித்து இந்த அளவுக்கு ஃபுல்லாகவே நான் வந்து தோல் எடுத்துட்டு இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதே போல் அவலும் நல்லா நமக்கு ஆறிடுச்சு, வறுத்த அவல். இப்போ முதல்ல நான் அவலை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் மிக்சி ஜாரில் வறுத்த அவலை சேர்த்துக்கிறேன்.
அவல் எடுத்து போட்டாச்சு. இதை வந்து நல்லா நைஸாக நான் வந்து திரிச்சிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவல் வந்து நல்லா நைஸாக இந்த அளவுக்கு ரவையை விட நைஸாக நான் வந்து திரித்து எடுத்துருக்கேன். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அவலை வந்து நான் திரித்து இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றியாச்சு. நம்ம அதோடு நம்ம வேர்க்கடலையை சேர்த்து போட்டோம்னா நமக்கு சரியாக தெரியாது. அதனால இதை பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஜாரில் வேர்க்கடலையை சேர்த்துக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வேர்க்கடலையும் நான் மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இதையும் நல்லா ஒரு திருப்பி திருப்பிட போகிறேன். ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் ஒன்று ரெண்டாக நம்ம வந்து அரைச்சோம் அப்படின்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை வந்து ஒன்று ரெண்டு பருப்பாக நான் வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் க்ரன்ச்சியாக. ஸ்வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை போட்டு தான் பண்ண போகிறேன். ஒரு கப் அளவுக்கு, அதே மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதையும் நம்ம வந்து ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சியில் வந்து நான் ஜாரில் வந்து பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை பொடி பண்ணது வச்சுருக்கேன். அதோட இந்த நாட்டு சர்க்கரையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு திருப்பு திருப்பிடலாம். அப்போ தான் நல்லா ஒன்றா நமக்கு சேர்ந்து வரும். இப்போ நான் வந்து பல்ஸ் மோடில் வச்சுட்டு நல்லா நைஸாக நான் இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது கூட நம்ம அவலை பொடி பண்ணி வச்சுருக்கிறதையும் இதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நம்ம வந்து கலந்துடலாம். கட்டி இல்லாத அளவுக்கு கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ நான் கடாய் வச்சுட்டு அதில் ஒரு ஆறு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். நெய் நமக்கு நல்லா சூடாயிடுச்சு. இந்த சமயத்தில் ஒரு பத்து முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே பாதாமியும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நமக்கு நல்லா செவந்து வரணும். செவந்து வந்ததுக்கப்புறம் நெய்யும் சேர்த்து நான் இதில் விட்டுட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நெய் எல்லாத்தையும் நான் வந்து விட்டதுக்கப்புறமா கரண்டி வச்சு நல்லா நான் வந்து இந்த மாதிரி அழுத்தி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். எல்லா இடத்துலையும் நமக்கு இந்த நெய் வந்து நல்லா படுற அளவுக்கு நல்லா நம்ம வந்து கலந்து விட்டுறலாம். கொதிக்க கொதிக்க இருக்கிறதுனால நம்ம உடனே கை வைக்க முடியாது. அதனால ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொஞ்சம் ஆறணும். கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கு அப்புறமா நம்ம இதை உருண்டையாக பிடிச்சிக்க போகிறோம். இதை லேசாக கொஞ்சம் ஆற விட்டுடலாம். இப்போ நான் வந்து கொஞ்சமாக எடுத்துட்டு இந்த அளவுக்கு சின்னதாக நம்ம வந்து எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நம்ம வந்து உருட்டிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய பால்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் இது எல்லாத்தையும் நம்ம வந்து உருட்டிக்கலாம். நம்மளுடைய ஈஸியான அதே சமயத்தில் ஹெல்த்தியான அவல் வேர்க்கடலை லட்டு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.